Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆன்மீக பயணம். அதாவது இந்த புதிய கிளாம்பாக்கம் Bus ஸ்டாண்ட்லேருந்து எப்படி திருவண்ணாமலை போகிறதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் திருவண்ணாமலைக்கு கோயம்பேட்டிலேருந்து போயிருக்கோம், திருவான்மியூர்லேருந்து போயிருக்கோம். அந்த ஜேர்னியெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலில் பாருங்கள். குறைஞ்சது 10 வருஷத்துக்கு இங்கேருந்து கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு பஸ்ஸஸ்க்கில் போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க, முதல் தடவை நான் ஸ்டெப்ஸில் ஏற போகிறேன். இந்த தடவை நான் இந்த கிளாம்பாக்கம் MTC Bus ஸ்டாண்ட்லேருந்து மினி பஸ்ஸில் போலிங்க. முன்னாடியே உங்களுக்கு ஸ்டெப்ஸ் இங்கே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. வயசானவங்களுக்கு உங்களுக்கு இங்கே ஸ்லோப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படியும் வரலாம். இப்போது இங்கேருந்து நீங்கள் இந்த MTC Bus ஸ்டாண்டை ஃபுல் வியூவில் பார்க்குறீங்க. வாங்க இப்போ மப்சல் Bus ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம். இப்போது இதுதான் MTC Bus stand. நீங்கள் இதுலேருந்து மினி Bus இணைப்பு பேருந்து ஏறினீங்கன்னா இங்கே தான் வந்து நிற்பீங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடு இப்படி தாண்டினா உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் வந்துடுது. இதை விட்டுட்டு அரை கிலோமீட்ரு, அதுலேயும் MTC Bus ஸ்டாண்ட்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு திரும்ப அங்கேருந்து ஏதாவது கண்டக்டர் சொல்லுவார், இப்படிக்கா வழி இல்லைங்க, நீங்கள் திரும்ப இப்படியே போங்க, இப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு மினி Bus இருக்கும், அதில் ஏறி நீங்கள் போங்கன்னுவாங்க.
அரை கிலோமீட்டர்
இப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒர்க்கை. மேக்ஸிமம் ஒரு 1 வீக் 10 டேஸில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. This is first and second platform. இப்படி கிராஸ் எல்லாம் போகாதீங்க, பிளாட்ஃபார்ம்லேயே போங்க. நம்மளுக்கு போக வேண்டியது 7வது பிளாட்ஃபார்மு. வாங்க பார்க்கலாம். நான் இப்போது இந்த 7th பிளாட்ஃபார்முக்கு தாங்க போயிட்டுருக்கேன். நிறைய Bus எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 and 2ல் தான் கொண்டு வந்து உங்களை இறக்கி விடுறாங்க. நீங்கள் MTC Bus stand போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் Bus ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் தாண்டி வரும்போது உங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் உண்டான கடைகள்லாம் அவைலபிளாக இருக்குது. அதை தாண்டி வரும்போது உங்களுக்கு ஆவின் அவைலபிளாக இருக்குது. இப்போது இங்கே டைம் பார்த்தீங்கன்னா 8:45. டிஃபன் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. கிளாம்பாக்கத்துலேருந்து Bus ஏறுறவங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போது ஆக்டிவ்ல இருக்கிறது இந்த ஹோட்டல் கணபதி பவன் தான். இப்போ நம்ம இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புவோம்.
வந்துட்டான் வந்துட்டான். அடையா செல்வமே வந்துட்டான் வந்துட்டான்.
வாங்கிட்டேன் 3 இட்லி ஒரு வடை.
என்ன 500 கொடுத்துருக்க, எவ்வளோ தான் வாங்கிட்டு வர?
இது எப்படி 300 ரூபா தருவார்.
300 ரூபா தருவாரா?
3 இட்லி மட்டும் 50 ரூபா, 2 வடை 30 ரூபா.
அண்ணா ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்கண்ணே. ஏன்னா நான் அவ்வளோ ரேட்டு வச்சுக்கிறீங்க அநியாயத்துக்கு. ஒரு இட்லி 15 ரூபா 45 ரூபா தான்.
5 ரூபா டேக்ஸ். இன்னொன்று
என்னப்பா பிச்சை தின்னு நம்ம வச்சுன்னு தட்டை வச்சு
இட்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இட்லிக்கு ஒரு நல்ல சாம்பார், நல்ல ஒரு புதினா சட்னி, சும்மா அப்படி டிப் பண்ணிவிட்டு
சட்னி நல்லா இருக்கா?
அற்புதமாக இருக்குது.
பொறுத்தா காசுக்கு இல்லைங்க.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து.
ஆனால் 50 ரூபாய் இப்போ ஒரு ஆள் 15 ரூபாங்க ஒரு இட்லி. அது ஜாஸ்தி தாங்க ரேட்டு.
இல்லை, நீங்கள் கொடுக்கறதுக்கு ஒர்த்து. சும்மா சொல்லக்கூடாது, ஏனோ தானோலாம் பேசக்கூடாது, ஏன்னா நியாயமாக பேசணும்.
ஏங்க 3 இட்லி 50 ரூபாய் அதுக்குன்ட்டு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அப்புறம் குடி நீரில் கை கழுவுறான்,
ஊரே இதில் தான் கை கழுவுது, வேற எங்கேயும் கை கழுவுறதுக்கு வாட்டர் இல்லைங்க, அதனால தான் இங்கே வாஷ்.
குடி நீரில் கை கழுவுறாங்க.
உங்களுக்கு இந்த ஈகோ டிரைவ் காரும் இருக்குது, வரும்பொழுது ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய லக்கேஜஸ் இருந்தால் தள்ளிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ட்ராலியும் இருக்குது. இதை நீங்கள் ஒவ்வொரு பிளாட்ஃபார்மோட கார்னரில் விட்டிங்கன்னா அவங்களே எடுத்து வச்சுருவாங்க. சூப்பராகவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய ஹோட்டல்ஸ் இப்போ ஓப்பன் ஆகிட்டே வருது. இன்னும் மேக்ஸிமம் 1 மந்த்தில் ஓப்பன் ஆகிடும்னு நான் நம்புகிறேன். இப்போ வாங்க, 6th and 7th தான் நம்மளோட திருவண்ணாமலை Bus இருக்குது, வாங்க பார்க்கலாம். இங்கே பிளாட்ஃபார்ம் நம்பர் 7ல் செங்கம், செஞ்சி, திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி இதுக்கெல்லாமே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது.
ஆனால் அங்கே
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனையை போற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவண்ணாமலை தான். வாங்க திருவண்ணாமலை போகலாம். இப்போ நம்ம 7th பிளாட்ஃபார்மில் தாங்க இருக்கேன். லைனாக உங்களுக்கு திருவண்ணாமலை, போலூருக்கெல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம எதுன்றதை சூஸ் பண்ணலாம் வாங்க. இங்கே அல்ட்ரா டீலக்ஸும் இருக்குது, ஏசி இருக்குது, அண்ட் செமி ஸ்லீப்பரும் இருக்குது.
எப்படி
சாரி, செமி ஸ்லீப்பரில் செமி டீலக்ஸ் இருக்குது. வாங்க இன்றைக்கி எந்த பஸ்ஸில் travel பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், கிளாம்பாக்கத்துலேருந்து இன்றைக்கி மங்களகரமாக இந்த எல்லோ நியூ பஸ்ஸில் தான் நம்ம travel பண்ண போகிறோம். இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு என்ன டிக்கெட் ஃபேர், எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியாக திருவண்ணாமலை போகணுன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க போகிறதா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ultra deluxe point to point எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறது, நல்ல ஸ்பீடாகவே இருக்கும். பார்க்கலாம் வாங்க.
ரெண்டுண்ணா எவ்வளோ? ஆ
இப்போ நம்ம இந்த new one yellow ultra deluxe பஸ்ஸில் தான் நம்ம ஏறி இருக்கோம். இங்கே டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 175 ருபீஸுங்க. இங்கேருந்து செமி டீலக்ஸு அதை நீங்கள் பார்க்கலாம். நல்லா இருக்குது புஷஸ்லாம்.
புஷ் எல்லாமே வந்து பக்கா ஃப்ரண்ட் நியூ ஒன்னாக தான் இருக்குது. ஸ்பீடு எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம ட்ராவலிங்கில் பார்க்கலாம். இப்போ டைம் 9:45. இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு திருவண்ணாமலை ரீச் பண்ணுறோம், நடுவில் என்னெல்லாம் காமெடி நடக்குதுன்றதை அப்படியே இந்த ஜேர்னிலேயே பார்க்கலாம். கிளாம்பாக்கம் மப்சல் Bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போ Bus ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நம்ம travel ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 2x2 ultra deluxe தான். ஹைவேஸில் Bus வந்து ஜாயின் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த கூடுவாஞ்சேரி Bus ஸ்டாண்டுங்க. கூடுவாஞ்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பரனூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. இங்கேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 140 கிலோமீட்டர்ஸுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷன். அது தாண்டின உடனே வர்றது இந்த பரனூர் டோல்கேட்டுங்க. இப்போது நம்ம பரனூர் டோல்கேட் தான் தாண்டி வந்துட்டுருக்கோம். ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 35 மினிட்ஸ் ஆச்சு. செங்கல்பட்டு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த செங்கல்பட்டு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வழி. இப்போது ஹைவேஸில் Bus ஒரு நல்ல ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட சிங்கப்பெருமாள் கோவில் வரைக்கும் Bus கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. கிளாம்பாக்கம் to திருவண்ணாமலைக்கு உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து Bus வசதி அவைலபிளாக தான் இருக்குது. டோட்டல் ஜேர்னி டைம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 ஹவர்ஸில் ரீச் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. ஏன்னா கோயம்பேட்லேருந்து உங்களுக்கு 4 ஹவர்ஸில் திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போது அடுத்ததாக Bus நிற்க போகிறது பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் Bus ஸ்டாப்புங்க. இப்போது டைம் 11 o'clock. நான் இங்கே மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இந்த Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு point to point ultra deluxe. எந்த ஸ்டாப்பிங்லேயும் மேக்ஸிமம் நிற்காது, பர்டிகுலர் ஸ்டாப்பிங்கில் மட்டும்தான் நிற்கும். இங்கே நம்ம கிராஸ் பண்ணி வர்றது பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டோல்கேட்டு. மேல்மருவத்தூர்லேருந்து நீங்கள் ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் வரும்பொழுது உங்களுக்கு இந்த திருவண்ணாமலை போர்டு கொடுத்துருப்பாங்க. இங்கேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 கிலோமீட்டர்ஸுங்க. ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ண உடனே உங்களுக்கு பிரிட்ஜு வரும். இதுதான் உங்களுக்கு திண்டிவனம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ரைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பிரிட்ஜு வரும். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க திண்டிவனம். அதுக்குள்ளே நான் டயர்டாகி ஒரு சின்ன குட்டி தூக்கத்தையும் போட்டேங்க. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஜங்ஷன் தான். ஸ்ட்ரெயிட்டாக போனால் உங்களுக்கு திண்டிவனம். இப்போது Bus ரைட்டில் கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. திண்டிவனம் பைபாஸை பிடிச்சி தான் போயிட்டுருக்கோம். நான் பிரேக் டைம் ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஆனால் பஸ்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே இப்போ தான் பிரேக் டைம்.
பாப்பா டீ கடையில் விட்டாங்க பாப்பா. ஒரு வரல போப்பா.
பாட்டு பயங்கரமாக இருக்கு.
Copy rights.
Cut பண்ணி.
காலையில் எழுந்த உடனே டீ குடிக்க சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ தான் எழுந்த உடனே ஒரு பிரேக் இடத்துல நிற்கிறாங்க. 1 2 3 4. சும்மா சொல்லக்கூடாதுங்க, புது Bus செமையாக இருக்குது. என்ன ஸ்பீடு, ரொம்பவே சூப்பராக இருந்தது. 122 தாம்பரம், 123 அடையாறு, 124 மாதவரம். இங்கேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே பார்க்கலாம். இங்கே என்னுடைய கேமராமேன் என்னை விட்டு சம்சா சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம். 9:45க்கு நான் கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11:45. இங்கே செஞ்சிக்கு முன்னாடி பிரேக் டைமில் நிறுத்தியிருக்கோம். ஒரு நடுவில் ஒரு சின்ன குட்டி தூக்கமும் போட்டு எழுந்தாச்சு. திண்டிவனத்துலேருந்து ரைட் கட் பண்ண உடனே நீங்கள் பார்த்துருவீங்க ஸ்பீடு உண்மையிலே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11:50க்கு பிரேக் டைம் முடிஞ்சு நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போது கிட்ட வரப்போகிறது பார்த்தீங்கன்னா செஞ்சி தான். இதெல்லாமே செஞ்சியை சுற்றி இருக்கிற பகுதிகள் தான். ஆகாஷ் பவனில் பிரேக் டைம் எடுத்தாச்சு. இங்கேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் சம்திங் இருக்குங்க. இப்போ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். செஞ்சிக்கு போகிறதுக்குள்ள இந்த மாதிரி ஜங்ஷன் உங்களுக்கு நிறையவே வருங்க. ஆனால் இந்த Bus எந்த பஸ் ஸ்டாப்லேயுமே நிற்காது. நல்ல ஒரு ஸ்பீடில் இதே ஹைவேஸில் சூப்பராகவே போயிட்டுருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மேல்மலையனூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்து இந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணி உங்களுக்கு வரப்போகிறது தான் செஞ்சி. இந்த லெஃப்ட்டு தான் உங்களுக்கு விழுப்புரம் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ நம்ம செஞ்சிக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். செஞ்சியிலேருந்து மேல்மலையனூர் பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர். இங்கேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர். இங்கேருந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் விழுப்புரம் பார்த்தீங்கன்னா ஒரு 36 கிலோமீட்டருங்க. இந்த திருவண்ணாமலை வர்றதுக்கு உங்களுக்கு ஒன் டே ட்ரிப்பில் நிறைய வழி அவைலபிளாக இருக்குது. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளூர் காட்பாடி வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் திருவண்ணாமலை வரலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, எக்மோர்லேருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்துலேருந்து நீங்கள் இந்த திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸ் வந்து இறங்கி ஏறி லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் வசதின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவைலபிள் இல்லை. பண்டிகை காலங்களில் மட்டும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bus வந்து உங்களுக்கு இப்போதைக்கு மாதவரத்துலேருந்து அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் தாம்பரத்தில் ரேராக தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். கிளாம்பாக்கத்துலேருந்து சொல்லவே தேவையில்ல.
மினிமம் 4 பஸ்ஸஸ் இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா சாலிடாக நீங்கள் Bus ஏறி travel பண்ணி வந்துகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ராவலிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு நல்ல ஸ்பீடு, கரெக்டான ட்ராவலிங்கு, ஹைவேஸில் அல்ட்ரா டீலக்ஸில் சூப்பராகவே போயிட்டுருக்கோம். இப்போது கிட்டத்தட்ட நம்ம இந்த திருவண்ணாமலை நகரத்துக்குள்ளே என்ட்ராகிறோங்க. எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த மலை தான் திருவண்ணாமலை. இங்கேருந்து 10 கிலோமீட்டர்ஸ் தூரமாக தாங்க இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்பவே அருகாமையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம திருவண்ணாமலை கோவில் மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு 4 கிலோமீட்டர்ஸ் தான் கோயிலோட டிஸ்டன்ஸு. அண்டு முன்னாடி உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வரும். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்டாப்பிங் இருக்குது. அங்கே இறங்கினாலும் அண்ணாமலை தேவஸ்தானத்துக்கு போகணுன்னா இந்த Bus ஸ்டாப்பில் தான் இறங்கணும். நானும் இறங்குறேன். வாங்க கோவிலுக்கு எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம்.
வரான்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது நான் இந்த திருவண்ணாமலை ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். நான் வந்தது இந்த point to point ultra deluxe bus தாங்க. ஃபேர் பார்த்தீங்கன்னா 175. வந்த ஜேர்னி டைம் பார்த்தீங்கன்னா 3Hrs 15mins. நீங்களும் இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு எப்படி வரணுன்றது இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய travel வீடியோ பார்க்கணும்னா மறக்காம எங்களோட பெப்பிள்ஸ் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இங்கேருந்து இப்போ அண்ணாமலையாரை பார்க்க போக போகிறேன்.